அன்றைக்கி ஒருத்தர் கூட நீங்க அவர் தப்பா பேசலையா சரி வெல் குட் சரி கோடை காலத்துல தண்ணி குடிக்கிறதுக்கும் நான் அணிஞ்சிட்டு வந்த சாரீக்கும் என்ன சம்பந்தம் ஒருத்தர் கூட நீங்க அவரை கேள்வி கேட்கலையே சரி ஓகே எனக்கு இந்த பதிலை சொல்லணும்னு இருந்துச்சு இதோட வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க நான் அணிஞ்சிருந்தது வந்து சம்மருக்கான ட்ரெஸ்ஸாக அப்படின்னு அதாவது சம்மருக்கு இது மாதிரி ஸ்லீவ்லெஸ் போட்டுட்டு காற்று வாங்கிட்டு வந்திருக்கிறியாமா அப்படின்றதான் நீங்கள் கேட்ட கேள்விக்கான பொருள் அப்படின்னு எனக்கு ஒரு அஞ்சு செகண்டில் புரிஞ்சுது ஆனால் நான் வந்து அந்த இடத்துல கோவப்படுறதா இல்லை தொகுப்பாளினியா மேடை நாகரிகம் கருதி அமைதியாக பதில் சொல்கிறதா அப்படின்ற குழப்பத்திலேயே நான் அந்த இடத்த கடந்து போயிட்டேன் அதுக்கப்புறம் நான் வெளியே வந்து உங்களை தேடினேன் நீங்கள் இல்லை எல்லாரும் நான் உங்களை சரியா உங்களுக்கு பதில் சொன்னா என்னன்னு எனக்கு தெரியல ஆனா மக்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப அழகான பதில்களையும் கேள்விகளையும் கேட்டிருந்தாங்க அதை விட தாண்டி சக பத்திரிகையாளர் ஒருத்தர் ஒண்ணு எழுதியிருந்தாரு அந்த விஷயத்தை பத்தி அதை இங்க படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் எப்படி உடை அணிய வேண்டும் என்பதை அணியும் பெண்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் பார்க்கும் கண்கள் தீர்மானிக்க கூடாது அதிலும் பொறுப்பும் அனுபவமும் மிகுந்த பத்திரிக்கையாளர் ஒரு பெண் தொகுப்பாளரின் உடை குறித்து இன்று சபையில் கேட்ட கேள்வி ஊடக அறத்தை கேலி கூத்தாக்கி விட்டது இதே கேள்வியை ஒரு பெரிய நடிகையை பார்த்து கேட்கும் திராணி நமக்கு இல்லை அல்லவா பின் ஏன் எளிய பெண்களிடம் தன் பெண் மை இருக்கும் தைரியத்தில் கேட்க வேண்டும் இன்று இந்த கேள்வி சமூக ஊடகமெங்கும் ஒலிக்கிறது இந்த கேள்வி ஒரு பத்திரிகையாளரின் கேள்வியாக பார்க்கப்படாது ஒட்டுமொத்த தமிழக ஊடகத்தினரின் கேள்வியாக தானே பார்க்கப்படும் நாம் எரியும் கற்களை இயற்கை நமக்கே திருப்பி அனுப்பும் அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் எழுதியிருந்தார் அவருக்கு ரொம்ப நன்றி அவர் பேரை தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ண குரூப்பில் தான் ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க நான் வந்து சின்ன வயசில் நான் பேச்சு போட்டியில் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எல்லாம் வின் பண்ணியிருக்கிறேன் சார் உங்களுக்கு ஒர்க் எத்திக்ஸ் அப்படின்னா என்னென்னு தெரியுமான்னு எனக்கு தெரியல ஆனால் நான் விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து மேடை ஏறி மைக்கு முன்னாடி நிற்கிறதால நான் அழகான தமிழ் வார்த்தைகளை தான் பயன்படுத்துவேன் அப்படின்னு எப்போவுமே எனக்கு ஒன்று இருக்கும் ஸோ இதெல்லாம் படிச்சதுக்கு அப்புறம் மக்களோட கருத்துக்களை நீங்க படிச்சதுக்கு அப்புறம் சக பத்திரிகையாளர் சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு கொஞ்சமாவது புரியும் அவங்க சொல்ல வருது அப்படின்னு நினைச்சா அதை கூடிய மனநிலையில நீங்க கொஞ்சம் கூட இல்ல அப்படின்னு உங்களோட ஃபேஸ்புக் பக்கத்தை பார்க்கும்போது தெரிஞ்சுது அந்த கேள்வியை ரொம்ப நியாயப்படுத்தி ரொம்ப அபத்தமான விளக்கங்கள் கொடுத்து ரொம்ப வக்ரமான சொற்கள் அங்கேயும் நீங்க பயன்படுத்தி இருந்தீங்க அதை பார்க்கும்போது எனக்கு வந்து நீங்க ஏன் இப்படி பண்றீங்க மாட்டீங்களா புரியாதா அப்படின்னு தான் எனக்கு தோணல ரொம்ப வருஷமா கேக்குறாங்க எனக்கு இருந்த ஒரே கன்சன் உங்களோட அடுத்த தலைமுறைக்கு நீங்க என்ன மாதிரியான மாரல்ஸையும் எத்திக்ஸையும் வேல்யூஸையும் கடத்துவீங்க அப்படின்றதான் என்னோட ஒரே எண்ணமா இருந்துச்சு சோ இதுக்கெல்லாம் ஆரம்ப புள்ளி நான் எங்க பாக்குறேன் அப்படின்னா பல மேடைகள்ல ஒரு வெற்ற விளம்பரத்துக்காக கோமாளித்தனமான நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடிய ஒரு நடிகர் என் கழுத்துல மாலை போட ட்ரை பண்ண அப்போவே எல்லாரும் சொன்ன மாதிரி நான் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவரை பிடிச்ச ஜெயிலில் வ உட்கார வச்சுருந்தாலோ இல்லை அந்த நடிகரோட கண்ணத்தை அந்த மேடையிலே பழுக்க வச்சிருந்தாலோ இது இங்கே வரைக்கும் வந்திருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா வந்து அமைதியாவே இருக்கிறதுனால நான் ரொம்ப பலவீனமானவள் அப்படின்னு நினைச்சிட்டு உங்களை மாதிரியான சில ஆண்கள் உங்க பலத்தை என்கிட்ட காட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல நானே இது ரொம்ப கடந்து போயிட்டு இருக்கேன் எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான விஷயங்கள் நல்ல நல்ல விஷயங்கள் என் வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கு அதுல நான் போக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன் அதனாலதான் இதை கடந்து போயிட்டு இருக்கேன் சோ நான் கேள்விப்பட்டேன் சார் உங்களுக்கு ஐம்பது அறுபது வயசு கடந்துருச்சு நீங்க வந்து பணி நிறைவு காலத்துல இருக்கீங்க ரிட்டையர் ஆக போறீங்கன்னு கேள்விப்பட்டேன் ஒன்னும் இல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை இது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம்தான் ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களுக்கு மாறுங்க ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தவறாம தண்ணி குடிங்க நடைப்பயிற்சியோ யோகாவோ தியானமோ ஏதாவது ஒரு வகுப்பில் சேருங்க இயற்கையை ரசிங்க சந்தோஷமா இருங்க பாசிட்டிவான விஷயங்களை பேசுங்க இது சீக்கிரமா சரியாயிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சோ இதை பத்தி வந்து நபிகள் நாயகம் ஒன்று சொல்லியிருக்காரு அதோட சொல்லி முடிச்சிடுறேன் ஒருவருக்கு பரிசுத்தம் வேண்டுமானால் அவர் தீங்கு விளைவிக்காத வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும் அன்னைக்கு அவங்க பேசும்போது ஒருத்தர் கூட நீங்க நீங்க ஒரு நீங்க ஒருத்தர் கூட நீங்க ஒரு நீங்க ஒரு என்ன சார் தப்பா எடுத்த சொல்லுங்க என்ன தப்பா எடுத்த சொல்லுங்க சார் சம்மருக்கு நீங்க போட்டுக்க வந்த ஒருத்தர் ஒருத்தர் கூட நீங்க அவர் தப்பா பேசலையா வெல் அண்ட் குட் அவர் தப்பா பேசலா குட் சரி கோடை காலத்துல தண்ணி குடிக்கிறதுக்கோ நான் அணி சாரிக்கு என்ன சம்பந்தம் ஒருத்தர் கூட நீங்க அவரை கேள்வி கேட்கலையே

வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொன்ன இடத்துல கால் மேலே கால் போட்டால் பிரச்சனையாக இருந்துச்சு ட்ரெஸ் போட்டால் பிரச்சனையாக இருந்துச்சு நாங்கள் ட்ரெஸ்ஸே போடுறதுனாலும் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் ஃபேஸ் பண்ணும்போது தான் எங்களுக்குள்ளே இருக்கிற ஆண்மை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து என்னடா அப்படின்னு கேட்க தோணுது அதனால தான் லாஸ்டில் மேடம் வந்து என்ன பற்ற வச்சு நாங்கள் அட்டிப்போங்கிற மாதிரி சிகரெட்டை பற்ற வச்சாங்க இந்த படத்தில் நானும் நடிச்சிருக்கேன் டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காகலாம் வரல டைரக்டர் இந்த மாதிரி பேசுகிறத பார்த்து அவரே டைரக்டாக என்னை கூப்பிட்டாரு இதில் ஒரு கேரக்டர் பண்ணி கொடுமானாரு ரெண்டு மூணு கோட் சீன்லாம் அனுப்பி அதுவும் நான் பிறக்காத காலத்தில் லக்ஷ்மி மேடம் பேசுனேன் அது கிட்டத்தட்ட ஆறு பக்கம் இருக்கும் போல் இருக்குது என்னடா இது நமக்கு வந்த சோதனையாங்கிற மாதிரி படித்து பார்த்து கேட்டு அப்புறம் மூணு நாளில் ஷூட்டிங் முடிச்சிட்டாங்க இதில் என்னென்னா ரெண்டு விஷயம் மேடம் தான் இதில் நடிக்கிறாங்கன்னு சொன்ன உடனே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இந்த படத்தில் நடிக்க போறேன் நான் இன்னைக்கு ரெண்டு நாள் இல்லை அப்படின்னு சொன்னேன் நம்ம பீத்திக்கிறது அது ஒன்று தானே எப்போவா தானே ஒரு படம் வரும் ஏ அவங்க ரொம்ப திமிர் பிடிச்சவங்களாமே அப்படின்லாம் சொன்னாங்க ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் அவங்கள பார்த்தது இல்லை யூடியூப்ல வர கண்டென்ட் தான் நானும் பார்த்துருக்கேன் சீரியஸாக நான் போய் அந்த ரெண்டு நாள் கிட்டத்தட்ட மூணு நாள் எனக்கு ஷூட்டு ஒவ்வொரு ஷார்ட்லையும் பக்கத்தில் நின்று அவ்வளோ அழகாக சூப்பருங்க இது இன்னும் கொஞ்சம் இப்படி பேசலாம் இன்னும் அழகாக கரெக்ட் பண்ணலாம் நீங்கள் தைரியமாக கேளுங்க என்னை பார்த்து ஏன்னா எனக்கும் அவங்களுக்கு மட்டும்தான் சீனு ஸோ அவ்வளோ அழகாக க்யூட்டாக சொல்லி கொடுத்தாங்க மேம் நீங்கள் ஒரு வருங்காலத்தில் டைரக்டர் ஆகக்கூடிய எல்லா சான்ஸுமே இருக்கு ஏன்னா டைரக்டர் சார் தெரியும்னு நினைக்கிறேன் அவ்வளோ சூப்பராக வந்து டைரக்ஷன் பண்ணாங்க ஐ லவ் யூ மேம் உங்கள் கூட ஒர்க் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப தேங்க்யூ உதய் சார் நீங்கள் எப்படி எங்கள் டார்லிங்கை பார்த்து ஒரு குழந்தைன்னு சொன்னேன் ஆம்பளை எப்படி தெரியும்னு கேட்காதீங்க அவரோட ஆம்பளை படம் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அதனால இந்த படம் ரொம்ப நல்ல படம் பெண்களுக்கான படம் எப்போவுமே பெண்கள் வந்து குடும்பத்துக்குள்ளதான் இருக்கணும் புருஷனுக்கு தான் வேலை செய்யணும் குழந்தைங்களை தான் பெற்று கொடுக்கணும் ஒன்றும் இருக்குல்ல நாங்கள் தேசிய கொடிக்காகவும் கேர்னலாகவும் இந்த நாட்டில் உயர்ந்து நிற்போம் எங்கே வேணாலும் எதுக்கு வேணாலும் சல்யூட் அடிக்கிறதுக்கு நாங்கள் தயாராகிட்டோம் அப்படிங்கறக்காக பெண்கள் படம் வந்தால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஏன்னா சினிமா இண்டஸ்ட்ரி சோஷியல் மீடியா அரசியல் எல்லாத்துலேயுமே நீங்கள் அடக்கி வைக்கிறீங்க எப்போதான் ஒரு படம் வருது அவங்களும் அடுத்த சூப்பர் ஸ்டார் ஆகிறதுக்கு பெண் சூப்பர் ஸ்டார் ஆகிறதுக்கு பத்திரிகையாளர்களே நீங்க விஷால்னா உங்களுக்கு எப்ப கல்யாணம் எப்ப கல்யாணம்னு ஊரே கேட்டுச்சு உங்க சாப்பாடு சாப்பிட்றதுக்காக அவங்களோட சேர்ந்து நானும் ரெடியா இருக்கேன் இனிய வாழ்த்துக்கள் தேங்க்யூ